Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் தலம் சப்தபுரீஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்கிறது? சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை நாம் தரிசித்தோம். அங்கிருந்து 2 கிலோமீட்டர். நிறைய பேர் சிதம்பரம் செல்கின்றோம், சீர்காழி செல்கின்றோம். அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பயணித்தால் இருக்கக்கூடிய பழம் பெரும் அற்புத ஆலயம். வரப்பிரசாதியாக அம்பிகையானவள் ஓசை கொடுத்த நாயகி துவனி பிரதாம்பாள் என்ற நாமத்தில் இருக்கின்றாள். இறைவன் ஓசை கொடுத்த நாயகனாக சப்தபுரீஸ்வரராக தாளமுடையார் என்ற நாமம் கொண்டெல்லாம் அருள் பாலிக்கின்றார். இங்கு இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு சூரிய தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம் என்று பெயர். தலவிருட்சம் கொன்றை, தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும்னு இறைவனுக்கு கொன்றைனா அவ்வளவு உகந்தது. அதனால்தான் நிறைய அருளாளர்கள் இந்த கொன்றையை பற்றியும் பாடியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பழம்பெரும் கோயிலில் இந்திரனும் சூரியனும் வழிபட்டிருக்கின்றார்கள். கோலம் திருக்கோலக்கா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தில் வந்துதான் மகாலட்சுமியானவள் இறைவனை தவம் செய்து மகாவிஷ்ணுவை கரம் பிடித்தால் திருமண கோலத்தில் காட்சியளிக்கின்றார். அதனாலும் கோலக்கா என்று நாமம் உண்டு. அதனால இந்த ஆலயம் வந்தால் செல்வ வளம் கண்டிப்பாக பெருகும். இதெல்லாம் விட ஒரு அற்புதமான அருளி செயல் இந்த ஆலயத்துக்கு உண்டு. இன்னைக்கும் அந்த ஐதீகத்தை சித்திரை திருவாதிரை என்று சீர்காழிக்கு ஞானப்பால் கொடுத்த அந்த வைபவம் முடிந்த உடனே இந்த இடத்துக்கு சம்பந்தர் வந்து ஒரு ஐதீகம் நடக்க பெறுகிறது. அது என்ன? உண்மையா ஒரு காலத்துல ஞானப்பால் உண்ட சம்பந்தர் என்ன பண்ணாராம், ரொம்ப பக்கத்துல இருக்கிற தலம்னு அடுத்த நாள் திருக்கோலக்கா வரார். இறைவன் அருள் பெற்றதால் அப்படியே வார்த்தை தமிழ் அழகா வருது. சம்பந்தருடைய தேவாரம்னு பொதுவா சொன்னாலும் அவருடைய பாடலுக்கு திருக்கடைக்காப்புன்னு பேரு. ஒவ்வொரு பதிகம் முடிஞ்ச உடனே இந்த பதிகம் பாடினா என்ன கிடைக்கும் அப்படின்ற பலன் ஸ்ருதியை பாடுவார். இப்ப திருக்கோலக்கா வரார். சுவாமியை பார்த்து பாட ஆரம்பிக்கிறார். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் தென்கொலோன்னு 3 வயசு குழந்தை அழகாக நடந்து தள்ளாடி வரும். அப்படி நடக்கிற அழகை சுவாமி பார்க்குறாராம். அந்த குழந்தை இப்படி கையில் தாளம் தட்டி தட்டி வருதாம். சுவாமிக்கு சின்ன சின்ன கைகளாச்சே, தட்டி தட்டி பாடுதே, செவந்து போயிடுமே, கையை வலிக்குமே அப்படின்ற ஒரு ஆசையில் உடனே அந்த குழந்தை கையில் ஒரு தங்கத்தாலான தாளத்தை கொடுத்தாராம்.
ஆசை மிகுதி. குழந்தைகிட்ட போனால் அந்த குழந்தைக்கு ஒரு 50 ரூபாயில இருக்கிற ஒரு பால் கூட ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் ஒரு 5 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பல பவுன்கள் மதிப்புள்ள ஒரு சங்கிலி போட்டால் குழந்தைக்கு வந்து வெயிட்டாக இருக்கும், அதுக்கு ஒரே கச்ச கச்சன்னு இருக்கும், இழுத்துடாமல் இருக்கும். குழந்தைக்கு அதனுடைய பெரிய விஷயம் தெரியாது. அது மாதிரி இவர் தன்னுடைய அன்பை அந்த குழந்தை மீது உள்ள கருணையை காண்பிப்பதற்கு தங்கத்தால் ஆன தாளம் கொடுத்தார். அந்த குழந்தைக்கு புரியல, ஐ இனிமேல் தாளம் தட்டலான்னு வரும்பொழுது தங்கத்துக்கு ஓசை கிடையாது. சுவாமிக்கு தெரியாதா? தெரியும், படைத்தவன் அவன். ஆனாலும் ஒரு அன்பு. அப்படி தட்ட வரும் பொழுது அந்த அழகான ஓசை வரணும்ல, வரலனா குழந்தை ஏன் வரல அப்படின்னு பார்க்கும், இல்லை அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தாது. உடனே அம்பிகை என்ன பண்ணாலாம், சேச்சே இவருக்கு தான் இந்த குழந்தைக்கு எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு, அதனால தானே தங்கத்தாலான தாளத்தை கொடுத்தாரு, ஆனால் ஓசை வராதே, அதுக்கு ஓசையை கொடுத்துடலாம் தங்கத்துக்குன்னு அந்த தங்கத்தாளத்துக்கும் அம்பிகை ஓசை கொடுத்தாலாம். அந்த குழந்தை இப்படி அடிக்கும் பொழுது கணீர்னு ஒரு அழகான சத்தம். உடனே அம்பாளுக்கு அன்றிலிருந்து ஓசை கொடுத்த நாயகி இறைவனுக்கு பேரு தாளமுடையார். இப்படி உலகத்தவர் முன்பு தங்கத்தாளம் பொற்றாளம் கொடுத்த தலம். அதை சுந்தரரும் தன்னுடைய திருப்பாட்டு, அவருடைய பாடல்களுக்கு திருப்பாட்டுன்னு பேர், தன்னுடைய பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவரும் வந்து பாடிய தலம். உலகத்தவர் முன்பு சம்பந்தருக்கு பொற்றாளம் கொடுத்தீரேன்னு இறைவனுடைய பெருமையை பாடியுள்ளார். அதனால இந்த தலம் பேச்சு ஆற்றல் குழந்தைக்கு வேணுமா, சரியா பேச்சு வரலையா, கவலை வேண்டாம், தேனோடு இந்த ஆலயத்து இறைவன் இறைவிக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பா இருக்கும். அது மட்டுமா, ஓசை கொடுத்த நாயகியையும் சப்தபுரீஸ்வரரையும் வணங்கினால் எப்படி மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் கரம் பிடித்தாலோ அதுபோல திருமணங்கள் நம் இல்லத்திலும் நடைபெறும். பேச்சு ஆற்றல், எங்காவது சென்று அரசியலில், ஞானத்தில், கலைகள், பாடல், ஆடல் இது மாதிரியெல்லாம் இருந்தால் இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்கி நம்மால் என்ற கைங்கரியம் செய்தால் கண்டிப்பாக தாளபுரீஸ்வரர் ஓசை கொடுத்த நாயகர் அருள் பாலிப்பார். இன்று நாம் தரிசித்த அந்த அற்புத தலம் என்ன? 15வது தேவார பாடல் பெற்ற தலம் சப்தமுடையார் திருக்கோயில் திருக்கோலக்கா. நாமும் சென்று வழிபட்டு இறைவனின் கருணையை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.